நிறுவனத்திற்கு எதிராக நடிகை தமன்னா வழக்கு பதிவு செய்திருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இருக்கிறார். செந்தில்குட்டி, இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரபல நகைக்கடை நிறுவனமான அட்டிகா கோல்டு நிறுவனத்திற்கு விளம்பர மாடலாக நடிகை தமன்னா நடித்திருந்தார். இந்த நிலையில் ஒப்பந்த காலம் முடிந்த பிறகும் சம்பந்தப்பட்ட தனது விளம்பரத்தை அந்த நிறுவனம் பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என தமன்னா வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி ஒப்பந்த காலம் முடிந்திருந்து விட்டதால் அட்டிகா கோல்டு பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் தமன்னாவின் விளம்பரங்களை பயன்படுத்த இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டார். இந்த நிலையில் நீதிமன்ற தடை உத்தரவிற்கு பிறகும் தனது விளம்பரத்தை அட்டிகா கோல்டு நிறுவனம் பயன்படுத்துவதாக கூறி தமன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது நகைக்கடை நிறுவனத்தின் தரப்பில் தங்கள் நிறுவன தரப்பில் மனுதாரரின் விளம்பரத்தை நிறுத்திவிட்டதாகவும், ஆனால் வாட்ஸ்அப், பேஸ்புக் போன்ற சமூக ஊடகங்களில் பழைய விளம்பரங்களை தனிநபர்கள் பயன்படுத்துவதற்கு தாங்கள் எந்த வகையிலும் பொறுப்பேற்க முடியாது என வாதம் வைக்கப்பட்டது. இதனிடத்திற்கு மனுவிற்கு பதிலளிக்க உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை செப்டம்பர் 2ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். இதே போல பவர் சோப் நிறுவனத்திற்கு மாடலாக பயன்படுத்திய விளம்பர ஒப்பந்தத்தை மீறி தனது விளம்பரத்தை அந்த நிறுவனம் பயன்படுத்துவதாகவும், எனவே இதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று நடிகை தமன்னா மற்றொரு வழக்கையும் தொடர்ந்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த தனி நீதிபதி நடிகை தமன்னா மனுவை ஏற்கனவே தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருந்தனர். தனி நீதிபதியின் இந்த உத்தரவை எதிர்த்து தமன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி எம் சுந்தர் மற்றும் திலகவதி ஆகியோர் அடங்கிய அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த வழக்குக்கு எதிர்த்த மனுதாரராக இருக்கக்கூடிய பவர் சோப் நிறுவன தரப்பில் யாரும் ஆஜராகவில்லை. இதையடுத்து வழக்கு செப்டம்பர் 12ஆம் தேதிக்கு எதிர்த்தரப்பு பதிலளிப்பதற்காக உத்தரவிட்டு இந்த விசாரணை தள்ளி வைக்கப்பட்டது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி. அட்டிகா கோல்டு நிறுவனத்திற்கு எதிராக நடிகை தமன்னா வழக்கு பதிவு செய்திருக்கிறார். ஒப்பந்தத்தை மீறி அட்டிகா கோல்டு நிறுவனம் தனது விளம்பரத்தை பயன்படுத்துவதாக புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. தடையை மீறி விளம்பரத்தை பயன்படுத்துவதாக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்திருக்கிறார் நடிகை தமன்னா. தமன்னாவின் விளம்பரத்தை பயன்படுத்தியதற்கு இடைக்கால தடை விதிக்க கோரி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தமன்னா மனுவிற்கு பதிலளிக்க அட்டிகா கோல்டு நிறுவனத்திற்கு நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.